ஹாய்மா, வணக்கம். நிறைய சகோதரர்களுக்கு கை வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு நிறைய குழப்பங்கள் இருக்குது. இப்போ கையை மட்டும் டீட்டெயிலாக எடுக்கிற கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்லித்தரதை கவனமாக பாருங்க. இப்போ இங்கே கையில் இந்த இடத்துல சுருக்கம் வருதுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம்னா சுருக்கம் வருமா? ஃபிஸ் கட்டிங் கொடுக்கலினாலும் சுருக்கம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த ஹேண்டு வேண்டாம், இதை விட கொஞ்சம் இறக்கம் வேணும்னாங்க. நான் அதனால் எட்டரை இன்ச்சு வச்சுருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டேன். இது நாலாக மடித்து போட்டிருக்கேன். லைனிங்கே நாலாக மடிச்சிருக்கிறேன். இது மடிப்பு பகுதி ஷோல்டர் பகுதியில் கரெக்டாக வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா இப்படி கரெக்டாக விரித்து வச்சு இப்போது கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று, அதாவது தையலுக்கு நேராக ஒன்று, மேலே ரெண்டு, அந்த இடத்துல எஃப் கொடுத்தாச்சு. மேலே வந்து இங்கே ஒன்று கொடுத்துருக்குறோம், ஆஃப் இன்ச்சு ரெண்டு கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் இப்படி கொண்டு வந்து இப்படி கேர்வ் மாதிரி வளைச்சிங்கன்னா கை முடிஞ்சுதுமா. இங்கே பாருங்க, இதில் வந்து குழப்பமே வேண்டாமா. ஒரு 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 ப்ளவுஸ்க்கு உங்களுக்கு கொஞ்சம் நாச்சு கட் பண்ணுறது, ஷோல்டர் கட் ஒன்று, இங்கே மேலே ஒரு நாச்சு கீழே ஒரு நாச்சு கட் பண்ணணும். அப்புறம் கீழே ஃபிஸ் கட்டிங் ஆஃப் இன்ச்சுக்கு, சரிங்களா? ஆஃப் இன்ச்சுக்கு இப்படி அந்த ரெண்டு இன்ச்சுக்கு வரைக்கும் கொண்டு போகணும். அப்புறம் அதுக்கு ஒரு நாச்சு கட் பண்ணிக்கோணும் ஃபிஸ் கட்டிங்க்கு மட்டும். இப்போ இந்த இடத்துல டபுளாக இருக்கிற துணியை சிங்கிள் ஆக்கிக்கோணும். அப்புறம் இதுக்கு ஒட்டு தேவைன்னா ஒட்டெல்லாம் கட் பண்ணிக்கோணும். இப்படி ஒட்டு துணி தேவைப்படுதுன்னா இப்படி இந்த எக்ஸ்ட்ரா வேஸ்ட் பகுதியில் இருந்து தான் ஒட்டு கட் பண்ண முடியும். இப்போது நான் இது கட் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். இப்போது இப்போ இன்னும் ஒரு ஒட்டு தேவை. நான் பட்டி கட் பண்ணிவிட்டு மிச்ச துணியில் ஒட்டு கட் பண்ணிக்குவேன், சரிங்களா? இப்போ என்னடா பார்த்தீங்கன்னா கை கட்டிங் இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டோமேன்னு நினச்சி ஆச்சரியமா அதிர்ச்சியாக இருக்குதா, இல்லை கரெக்டாக சொல்லி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது இல்லாம இது ஈஸியான விஷயமா. ஈஸியான விஷயத்த நம்ம போய் ஜவ்விலு இங்கிருந்து இவ்வளோ வைங்க, அங்கிருந்து அவ்வளோ வைங்க, சும்மா அளவுகளை வச்சு கட் பண்ணி எடுத்து ரொம்ப டார்ச்சருமா. அதெல்லாம் வேண்டாமே. ஈஸியாக ப்ளவுஸை வச்சு நீட்டாக கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயத்தை ஈஸியாக செய்கிற மெத்தேடு தான் நம்மளோட மெத்தேடு, ஓகேங்களா? நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதோட ஃபுல் ப்ளவுஸ் வீடியோ நம்மளோட சேனல் இருக்குது. அதைவே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே தெரியும், ஓகேங்களா?